இன்னைக்கு ஒருவேளை நீங்கள் மனுஷர்களால நிந்திக்கப்பட்டு கொண்டிருக்கலாம், வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம், மனுஷர்கள் உங்களை அவமானப்படுத்தி கொண்டிருக்கலாம். நிறைய நேரங்கள்ல ஆண்டவரே உங்களுடைய டார்ச்சர் எங்களால தாங்க முடியலையே என்று சொல்ற அளவுக்கு உங்களுக்கு வேதனை இருக்கலாம். வேலை ஸ்தலத்துல ஒருவேளை உங்களுக்கு உயர்வே இல்லை என்று வேதனையோடு கூட இருக்கலாம். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? குப்பையில் இருக்கிற நம்மை, புழுதியில் இருக்கிற நம்மை கர்த்தர் உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் உட்கார வைக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். ஆமென். ஆகவே நீங்க சோர்ந்து போக வேண்டிய அவசியமே கிடையாது. மனிதர்கள் பேசட்டும், மனிதர்கள் தூற்றட்டும், மனிதர்கள் நிந்திக்கட்டும், கவலைப்படாதீங்க. என்னை கர்த்தர் உயர்த்துவார். ஆமென். என்னை கர்த்தர் உயர்த்துவார். ஆண்டவர் எனக்குன்னு ஒரு நேரத்தை வைத்திருக்கிறார். அது ஒரு ஏற்ற காலம், கரெக்டா அந்த டைம், அவருடைய நேரத்துல, இன் his time, அவர் என்னை உயர்த்துவார். நம்பிக்கையோடு இருங்க.